natrinai padal. நெய்தல் கடற்கரை துயில் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை இரவுக்குறி நயப்பித்தது ஆற்றாமை வியந்தூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். படு திரை கொழீஇய பால் நிற எக்கர் தொடியோர் மடிந்தெனத் துறை புலம்பின்றே. முடிவலை முகந்த முடங்கு இறாப் பறவை படு புள் ஒப்பலின் பகல் மாய்ந்தன்றே. கோட்டு மீன் எறிந்த உவகையர் வேட்டம் மடிந்து எமரும் அல்கினர் ஏமார்ந்தனம் எனச் சென்று நாம் அறியின் எவனோ தோழி. மன்ற புன்னை மாச்சினை நழுவி முன்றில் தாழையொடு கமழும் தென் கடற் சேர்ப்பன் வாழ் சிறு நல் ஊர்க்கே. தோழி பரதவர் முனறிலின்கணுள்ள பலர் கூடுகின்ற மன்றம் போல் அமைந்த புன்னையின் கரிய கிளைகளிலுள்ள நறிய மலர் அயலிலுள்ள தாழை மடலோடு கூடி நறுமணம் வீசாநிற்கும் தௌ¤ந்த கடற்றுறைவன வாழ்கின்ற சிறிய நல்ல ஊரின்கட் சென்று, அவன்பால் கடலிலுள்ள பெரிய அலைகளாலே கொழிக்கப்பட்ட பால் போலும் வெளிய நிறத்தையுடைய எக்கராகிய மணல் மேட்டில் விளையாட்டையரும் வலையுடைக் கையராய பரத்தியர் யாவரும் தத்தம் மனையகத்துத் துயில்கின்றமையாலே துறை தனிமையுடையதாயிரா நின்றது. முடியிட்ட வலையால் முகக்கப்பட்ட முடங்குதலையுடைய பாவை போன்ற இறாமீன்களைக் காயவிட்டு அவற்றில் வந்து விழ்கின்ற காக்கைகளை ஒப்புதலானே பகற்பொழுது கழிந்து விட்டது. எம்முடைய ஐயன்மாரும் திரண்ட கோடுகளையுடைய சுறா முதலிய மீன்களைப் பிடித்தலானாகிய உவகையராய்ப் பின்னும் வேட்டைமேற் செல்லாதொழித்துத் தம்தம் மனையகத்தே தங்கிவிட்டனர்காண். யாமும் நீ இல்லாமையால் மயக்கமுடையமாய் இரா நின்றேம் என்று கூறி அவன் கருத்தை ஆராய்ந்தறியின் அதனா லேதேனும் குற்றப்பாடுளதோ உளதாயிற் கூறிக்காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை தோழியிடம் கூறும் விதமாக அமைந்துள்ளது. கடலோர ஊரில் மணல் மேட்டில் பரதவர் மகளிர் விளையாடி மகிழ்ந்த துறை அவர்கள் உறங்கச் சென்றதால் தனிமையாய் இருக்கிறது. வலை வீசி இறால் பிடித்த பரதவர் காக்கை விரட்டி பகலைப் போக்கினர். சுறா வேட்டை முடிந்து அனைவரும் வீடு திரும்பினர். தலைவி தோழியிடம் நாம் ஏமாற்றமடைந்தோம் என்று கூறி தலைவனின் மனநிலையை அறிய தூது அனுப்பலாமா எனக் கேட்கிறாள். ஊரின் மன்றத்தில் புன்னை மலரும் தாழையும் மணக்கும் சூழலில் தலைவனின் எண்ணத்தை அறிய அவள் விழைகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.